Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்போவுமே நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்துருக்க பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், பச்சை வேர்க்கடலை. இது நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் அப்படியே மிதமான தீயிலே நல்லா வேக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம இதை நல்லா ஆற விட்டுடலாங்க. இப்போ மறுபடியும் அதே தவா வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அஞ்சு காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் அஞ்சு மிளகாய் இல்லை ஆறு மிளகாய் எடுத்து நல்லா எண்ணெயில் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தது இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். எப்பயுமே இந்த சட்னிக்கு மிளகாவை நல்லா வறுத்து எடுத்து செஞ்சிங்கன்னா சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிளகாய் வந்து பாருங்கள் நல்லா வறுத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ அதே எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் கடுகும் உளுத்தம் பருப்பு தாளித்து விட்டுடலாங்க. நல்லா வறுபட்டு வந்தது கையோட கொஞ்சமாக அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதில் நல்லா ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளி, அதை எடுத்து இதை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி இதை சுருண்டு நல்லா குழஞ்சி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் சொன்னது போல் நல்லா வதங்கி பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இதையும் நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த வேர்க்கடலை, இந்த வதக்கின தக்காளி, மிளகாய் எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து தோலோடு சேர்த்துருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே வதக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம், மிளகாவும் சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் வந்து தக்காளி உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்து உங்கள் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், நமக்கு இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு உங்கள் வீட்டில் இட்லிக்கோ இல்லை தோசைக்கோ சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து பாருங்கள் இட்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் இட்லியில் சட்னி பரிமாறி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்லான்றவங்க டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா நம்ம ஏடிஎன் மகி சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.